வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி புதைகுழி கால ராணுவ பொறுப்பதிகாரிகளுக்கு எதிராக உத்தரவை கோரிய சுமந்திரன் விசாரணை அறிக்கையை மேற்கோள் காட்டி சமர்ப்பணம். Sri lanka பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் ஆதாரங்களை ஆராய்ந்து தீர்மானிப்பதாக கூறும் தமிழரசுக் கட்சி. மன்னார் காற்றாலை கனியகழ்வுக்கு எதிரான போராட்டம் குறித்த தீர்மானம் போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடி தீர்மானிப்பதாக கூறும் மார்க்ஸ் அடிகளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு கோரிக்கை சவாலான ஒன்றென்கிறார் அமைச்சர் விமல். இந்தியாவின் 79வது சுதந்திர தினம் இன்று டெல்லியில் தேசிய கொடியேற்றி மோடி உரை. உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து ட்ரம்ப் புட்டின் பேச்சு. பாதுகாப்பு கருதி ராணுவ தளத்தில் சந்திக்க ஏற்பாடு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கிருஷாந்தி குமாரசாமி கொலை வழக்கில் தண்டனை அனுபவித்து வரும் சோமரத்ன ராஜபக்ஷ ஏற்கனவே வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையிலேயே தற்போது சடலங்கள் மீட்கப்பட்டு வருவதாக எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். சோமரத்ன ராஜபக்ஷ எந்த காலப்பகுதியிலே இங்கு உடல்கள் புதைக்கப்பட்டது என்று சொன்னாரோ அதே 99ஆம் ஆண்டு அந்த காலப்பகுதியிலே இந்த பிரதேசத்தில் பிரதானமாக பலர் காணாமலாக்கப்பட்ட முறைப்பாடுகள் இலங்கை மனித உரிமை சங்கத்துக்கு கொடுக்கப்பட்டிருந்ததன் காரணமாக காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக கலாநிதி தேவநேசன் நேசையாவின் தலைமையிலே அமைக்கப்பட்ட விசாரணைக்குழு கடந்த 2003ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி தமது விசாரணை அறிக்கையை சமர்ப்பித்ததாக அவர் கூறியுள்ளார். 210 பக்கங்கள் அடங்கிய இந்த அறிக்கையில் காணாமலாக்கப்பட்டவர்கள் அரியாலை, சாவகச்சேரி, நாவற்குழி, யாழ்ப்பாண நகர் மற்றும் நகரை அண்மித்த பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என கூறப்பட்டுள்ளதையும் எம்.ஏ. சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அறிக்கையில் 300க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் இருந்தாலும் 200க்கும் மேற்பட்டவைக்கு படைத்தரப்பினரே பொறுப்பானவர்கள் என அந்த அறிக்கையில் திட்டவட்டமாக கூறப்பட்டுள்ளதாகவும் அவர் மன்றின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். இந்த காலப்பகுதியில் படை முகாம்களுக்கு பொறுப்பாக இருந்தவர்களின் பெயர்களும் இந்த அறிக்கையில் உள்ளதாக சுட்டிக்காட்டிய அவர், காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களுக்கு பொறுப்பாக இருந்திருக்கக்கூடியவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு சந்தர்ப்பம் இருப்பதாக சுட்டிக்காட்டினார். ஆகவே அவர்கள் தொடர்பாக உரிய உத்தரவை வழங்குமாறு தாம் மன்றை கோரிய போதிலும் எந்தவொரு உத்தரவையும் மன்று வழங்கவில்லை என எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இதுகுறித்து அறிந்து மன்றுக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கூறப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். வாக்குமூலம் பெறுவதற்கு வரவழைக்கப்பட்ட ஆண்களை குற்றப்புலனாய்வு திணைக்களம் அச்சுறுத்தியமை தொடர்பான விடயங்கள் தாமும் சட்டத்தரணி மணிவண்ணன் மற்றும் குருபரன் ஆகியோர் முன்வைத்ததாகவும் எம்.ஏ. சுமந்திரன் கூறியுள்ளார்.
வாக்குமூலம் வழங்க முன்வரும் எந்த ஒருவரும் மயான பிரதேசத்திலேயே அனைவரும் காணக்கூடிய இடத்திலேயே அவர்களிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்வது உசிதமானது என நீதவான் உத்தரவிட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எனினும் தமது விண்ணப்பத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை இந்த விடயத்திலிருந்து அகற்றுமாறு தாம் கோரிக்கை முன்வைத்ததாகவும் எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். கட்டுக்காவலில் உள்ள சான்று பொருட்கள் கைமாறுவது தொடர்பான விடயத்தை எம்.ஏ. சுமந்திரன் சுட்டிக்காட்டியதுடன் மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் எப்படியாக பல்கலைக்கழகத்துக்கு அனுப்ப முடியும் என்று அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரிக்கு நீதிபதி அறிவுறுத்தியுள்ளார். எனினும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே மரபணு பரிசோதனை செய்வதற்கான ஒரு ஆய்வுக்கூடம் நிறுவப்பட்டு வருவதாகவும் அதற்கு தேவையான உபகரணங்கள் கிடைக்கும் என்பதால் வெகு விரைவிலே தாமே அதனை செய்ய முடியும் என சட்ட வைத்திய அதிகாரி கூறியதாகவும் எம்.ஏ. சுமந்திரன் சுட்டிக்காட்டினார். எனினும் ஆய்வுக்கூடத்தில் மேற்கொள்ளப்படும் முதலாவது பரிசோதனையே இந்த பரிசோதனையாக இருப்பது உசிதமான ஒன்று அல்ல என்பதை தாம் மன்றின் கவனத்துக்கு கொண்டு வந்ததாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். ஆகவே இது குறித்த தீர்மானம் பின்னர் எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டதுடன் மேலும் 20ஆம் தேதி இந்த இடம் மீள் சுத்தப்படுத்தப்படுவதாகவும் அதற்கு பின்னர் 22ஆம் தேதி மீண்டும் அகழ்வு பணிகள் ஆரம்பமாகும் எனவும் நீதவான் கூறியதாக எம்.ஏ. சுமந்திரன் மேலும் தெரிவித்துள்ளார்.
Sri lanka வின் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அனுர ஜெயசேகரவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்க்கட்சியினர் கொண்டுவர உள்ளதாக ஞானமுத்து ஸ்ரீநேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த தீர்மான விடயத்தில் தமிழரசு கட்சி எவ்வாறு நடந்து கொள்வது என்ற கேள்வி எழுந்துள்ள நிலையில் அது தொடர்பாக தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்று கூடி கலந்து ஆலோசிக்க வேண்டியுள்ளதாக கூறியுள்ளார். அனுர ஜெயசேகர கிழக்கு மாகாணத்தில் இராணுவ தளபதியாக இருந்தபோது எவ்வாறு நடந்து கொண்டார் என்ற விடயம் ஆராயப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டினார். தளபதியாக செயற்பட்ட காலப்பகுதியில் தமிழ் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விடயத்தில் செயற்பட்டிருந்தால் அதற்கு உரிய ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் அதை எதிர்க்க வேண்டிய கட்டத்தில் கட்சி இருப்பதாக அவர் கூறினார். தேசிய மக்கள் சக்தியானது தமது தரப்பில் இருப்பவர்களை ஊழல் மோசடி லஞ்சம் இல்லாத தூய்மையானவர்கள் என கூறி வருவதாகவும் அதனை உறுதிப்படுத்தப்பட வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு இருப்பதாகவும் ஞானமுத்து ஸ்ரீநேசன் கூறினார். எதிர்க்கட்சிகள் கொண்டுவரவுள்ள தீர்மானத்தில் கூறப்பட்ட விடயங்களுடன் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் சம்பந்தப்படவில்லை என்ற விஷயம் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படுமாயின் தீர்மானத்தை ஆதரிப்பதா எதிர்ப்பதா புறக்கணிப்பதா என கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூடி தீர்மானிப்பார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காற்றாலை மின்சார உற்பத்தி திட்டத்தையும் கனிய மணல் அகழ்வையும் நிறுத்தக் கோரிய சுழற்சி முறையிலான போராட்டம் மன்னார் நகர மத்திய சுற்றுவட்ட பிரதான வீதி பகுதியில் நேற்று 12வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் ஜனாதிபதியுடன் நடைபெற்ற கூட்டத்தில் தற்காலிகமாக ஒரு மாத காலத்திற்கு இந்த போராட்டத்தை நிறுத்தி வைப்பதுடன் அந்த காலகட்டத்தில் திட்டம் தொடர்பில் சாதகமான மற்றும் பாதகமான அறிக்கை ஒன்றை தயாரிப்பதற்கு மக்களின் கருத்துக்களை கேட்டறிவதற்குமான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த தீர்மானம் தொடர்பிலான உத்தியோகபூர்வ கடிதம் எரிசக்தி அமைச்சினூடாக நேற்று மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த கடிதத்தை நேற்று மாலையளவில் போராட்டத்தை முன்னெடுத்த மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ் மார்க்ஸ் அடிகளாரிடம் அரச அதிபர் கையளித்தார். இந்த கடிதத்தை பெற்றுக்கொண்ட மார்க்ஸ் அடிகளார் போராட்டத்தை கைவிடுவது குறித்து மக்கள் பிரதிநிதிகளிடம் கலந்தாலோசித்து உத்தியோகபூர்வமாக அறிவிப்பதாக தெரிவித்தார்.
அம்பாறை காரைதீவு பிரதேச சபையின் இரண்டாவது அமர்வானது பிரதேச சபையின் தவிசாளர் சுனா பாஸ்கரனின் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இறை வணக்கத்தை தொடர்ந்து தமிழில் ஒலிபரப்பப்பட்ட தேசிய கீதத்துடனும் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமர்வில் தவிசாளரினால் முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் காவல்துறை பிரிவு இராணுவத்தினரால் தாக்கப்பட்டு காணாமல் போன நிலையில் முத்தையன்கட்டுக்குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தர் கபில்ராஜுக்கு மௌன அஞ்சலிக்கான முன்மொழிவு முன்வைக்கப்பட்டது. இதன்போது கருத்து வெளியிட்ட தவிசாளர் வடகிழக்கு பகுதிகளில் வாழ்கின்ற சிறுபான்மை தமிழர்களுக்கு அநீதி இழைக்கப்படுவதாகவும் இவ்வாறான இராணுவத்தினரின் மிலேச்சத்தனமான செயல்களை வன்மையாக கண்டித்து நீதியான தீர்வு வழங்க வேண்டியது அரசின் பொறுப்பு எனவும் கூறினார். இவ்வாறான கெடுபிடிகளுக்கு எதிராக தமிழரசுக் கட்சியினரால் எதிர்வரும் 18ஆம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ள பூரண கதவடைப்பு போராட்டத்துக்கு சபையில் தம்முடன் இணைந்து பயணிக்கும் கட்சியினரும் ஒத்துழைப்பை வழங்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் காரைதீவின் பொதுமக்கள் சார்பாகவும் கட்சியினரின் முன்னெடுப்பு கமைவாக கதவடைப்பு போராட்டத்துக்கு பூரணமான ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் பிரதேச சபையின் தவிசாளர் பாஸ்கரன் மேலும் தெரிவித்தார். பெருந்தோட்ட அமைச்சு மற்றும் நிதியமைச்சு ஆகியன தோட்டத் தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்கும் விடயத்தில் தொடர்ந்து தலையிட்டு வருவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். கடந்த பல அரசாங்கங்களிடம் நாளாந்த ஊதியத்தை அதிகரிக்குமாறு பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்த போதிலும் எந்த பலனும் கிடைக்கவில்லை என அவர் கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான தற்போதைய நிர்வாகமும் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களுக்கு முன்னர் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதாக உறுதியளித்திருந்த நிலையில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த கருத்துக்களை கூறியுள்ளார்.
வவுனியா மாநகர சபையின் ஆதன வரி தொடர்பான விசேட அமர்வு நேற்று இடம்பெற்றிருந்தது. கடந்த அமர்வில் சபையினால் தீர்மானிக்கப்பட்ட ஆதன வரியை குறைக்குமாறு தேசிய மக்கள் சக்தி, தொழிலாளர் கட்சி, இரு சுயேட்சை குழு என எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் கோரிக்கை முன்வைத்தனர். இதனால் அந்த அமர்வில் அமைதியின்மையும் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஆதன வரி குறைப்பு தொடர்பாக ஆராய்வதற்கு விசேட அமர்வொன்று நடத்தப்படும் என முதல்வர் தெரிவித்திருந்த நிலையில் அதற்கமைய நேற்றைய அமர்வு குழுநிலை விவாதமாக இடம்பெற்றது. இந்த குழுநிலை விவாதத்தில் எதிர்க்கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் ஆதரவு வரியை குறைக்க வேண்டும் எனவும் மக்கள் மீது வரிச்சுமையை ஏற்படுத்தக்கூடாது எனவும் கோரிக்கை முன்வைத்தனர். அதிகமாக ஆதரவு வரி காரணமாக சில வட்டாரங்களில் உள்ள மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் மாநகர சபையின் அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்வதற்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளமை மற்றும் ஊழியர்களின் சம்பளம் போன்றவற்றை சுட்டிக்காட்டி ஆதன வரியை குடியிருப்புகளுக்கு 8 வீதமாகவும் வர்த்தகர்களுக்கு 10 வீதமாகவும் அறவிட வேண்டிய தேவை இருப்பதாக ஆளும் தரப்பு உறுப்பினர்களால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து ஆதன வரியை ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவாறு பேணும் வகையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுடன் அடுத்த வருடம் அதில் மாற்றத்தை செய்ய முடியுமா என ஆராயலாம் என குழுநிலை விவாதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வினோத்குமார், சிந்துயன் ஆகிய 2 பேரும் பைசர் படகில் இந்திய எல்லைக்குள் சென்றுள்ளனர். இதன்போது பைசர் படகு பழுதாகியதால் அவர்கள் நிர்கதிக்குள்ளாகியுள்ளனர். இதன்போது நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்துள்ள ஆற்காடுதுறை பகுதி கடற்றொழிலாளர்கள் இந்த படகையும் அதில் இருந்த கடற்றொழிலாளர்களையும் அவதானித்துள்ளனர். இதனை அடுத்து படகையும் 2 கடற்றொழிலாளர்களையும் ஆற்காட்டுத்துறை கடற்கரைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். 2 பேரையும் வேதாரண்யம் கடலோர காவல் குழு காவல்துறையினர் கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடற்றொழிலுக்காக அல்லது வேறு ஏதேனும் கடத்தல் செயற்பாடுகளை மேற்கொள்ளவா அவர்கள் வந்தார்கள் எனும் கோணத்தில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி திரௌபதி முர்மு நாட்டு மக்களுக்கு நேற்று விசேட உரை வழங்கியுள்ளார். டெல்லியில் இன்று நடக்கும் சுதந்திர தின நிகழ்வில் கண்கவர் அணிவகுப்பு நடைபெறுவதுடன் டெல்லி செங்கோட்டையில் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான அலங்காரமும் செய்யப்பட்டுள்ளன. இந்த விழாவில் 5000 பேர் நாடு முழுவதிலும் இருந்து சிறப்பு அழைப்பாளர்களாக அழைக்கப்பட்டுள்ளனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு தலைநகர் டெல்லியில் பல அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. டெல்லி வான் பகுதியில் ஆளில்லா விமானம், பராகிளைடர், வெப்பக்காற்று பலூன்கள் உள்ளிட்டவை பறக்க ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டுள்ளது. இணையவழி அச்சுறுத்தல்கள், தவறான தகவல் பரப்புவதை தடுக்க சமூக ஊடகங்களும் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. இமாச்சல பிரதேசத்தில் தொடர்ந்து பல நாட்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் நிலச்சரிவு, வெள்ளம் மற்றும் மேக வெடிப்புகள் ஏற்பட்டு மாநிலம் பாதிப்பிற்குள்ளாகியுள்ளது. இதற்கிடையே ஜம்மு காஷ்மீரின் கிஷ்த்வார் பகுதியில் மேக வெடிப்பு காரணமாக நேற்று பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் சிக்கி 120 பேர் படுகாயமடைந்துள்ளனர். வெள்ளப்பெருக்கில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். நிலச்சரிவில் சிக்கி பலியானோருக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நிலச்சரிவில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 45ஆக உயர்வடைந்துள்ளது. மேலும் 100க்கும் அதிகமானோர் காணாமல் போயுள்ளதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகின்றது.
உலகளாவிய அமைதிக்கான தூதுவராக தன்னை சித்தரித்து வரும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விளாடிமிர் புட்டினுடனான தனிப்பட்ட தனது உறவை பயன்படுத்தி உக்ரைன் போரை நிறுத்த முடியும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் இன்றைய சந்திப்பு வெற்றி பெறாமல் போவதற்கு 25% சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் டொனால்டு ட்ரம்ப் மதிப்பிட்டுள்ளார். எனினும் இன்று நடைபெறும் சந்திப்பில் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி இணைத்துக் கொள்ளப்படாத நிலையில் தாம் இன்றி நடைபெறும் எந்தொரு அமைதி முயற்சிகளும் அர்த்தமற்றது என எச்சரித்திருந்த பின்னணியில் இன்று புட்டின் ட்ரம்ப் சந்திப்பு நடைபெறுகின்றது. பாதுகாப்பு கரிசனைகளின் அடிப்படையில் இந்த சந்திப்பு அலாஸ்காவில் உள்ள அமெரிக்க இராணுவ தளத்தில் நடைபெறவுள்ளதுடன் இந்த சந்திப்பு சில மணி நேரம் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஷ்யா போர் நிறுத்தத்தை எட்ட வேண்டும் அல்லது கடுமையான புதிய தடைகளை எதிர்கொள்ள நேரிடும் என டொனால்டு ட்ரம்ப் காலக்கெடு விதித்து சுமார் ஒரு வாரத்துக்கு பின்னர் இந்த சந்திப்பு நடைபெறுகின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி புதைகுழி கால இராணுவ பொறுப்பதிகாரிகளுக்கு எதிராக உத்தரவை கோரிய சுமந்திரன் விசாரணை அறிக்கையை மேற்கோள் காட்டி சமர்ப்பணம். ஸ்ரீலங்கா பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் ஆதாரங்களை ஆராய்ந்து தீர்மானிப்பதாக கூறும் தமிழரசுக் கட்சி. மன்னார் காற்றாலை கனியகழ்வுக்கு எதிரான போராட்டம் குறித்த தீர்மானம் போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடி தீர்மானிப்பதாக கூறும் மார்க்ஸ் அடிகளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு கோரிக்கை சவாலான ஒன்றென்கிறார் அமைச்சர் விமல். இந்தியாவின் 79வது சுதந்திர தினம் இன்று டெல்லியில் தேசிய கொடியேற்றி மோடி உரை. உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து ட்ரம்ப் புட்டின் பேச்சு. பாதுகாப்பு கருதி ராணுவ தளத்தில் சந்திக்க ஏற்பாடு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.